Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தயாராகுவோம் ரமலானுக்கு இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு 17 அல்லது 18 தினங்களில நம்மை நோக்கி வரக்கூடிய அந்த அருளுடைய மாதம், அல்லாஹ் வாரி வழங்கக்கூடிய பொருளுடைய மாதம், நம்முடைய பாவங்கள் எல்லாம் கரித்து பொசுக்கப்படக்கூடிய ரமதான், பாவங்கள் பொசுக்கப்படக்கூடிய மாதம், நன்மைகள் அபரிமிதமாக நம்முடைய கணக்கிலே சேர்க்கப்படக்கூடிய மாதம். இந்த மாதம் வருடத்திலே உள்ள 11 மாதங்களை காட்டிலும் சிறப்பு வாய்ந்தது, கண்ணியம் வாய்ந்தது, பாக்கியம் மிக்கது. 11 மாதங்களிலே நாம் அப்படியும் இப்படியுமாக தெரிந்தும் தெரியாமல் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை எல்லாம் அப்படியே ஒன்றுமில்லாமல் ஆக்கி நம்மை புடம்போட்ட தங்கங்களாக ஆக்கக்கூடியதுதான் இந்த ரமலான் மாதம். இந்த மாதத்துடைய நோன்பு அல்லாஹுக்குரியது, நமக்குரியதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பை தவிர ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியதான். தொழுகையாகட்டும், பொருளாதார இபாதத்தான ஜகாத் சதகாக்களாகட்டும், ஹஜ் ஆகட்டும், இன்ன பிற நல்லறங்கள் அனைத்துமே நமக்காக உரியது என்றும், ஒவ்வொரு செயலும் அவனுக்குரியதாகும். நிச்சயமாக நோன்பு எனக்கு மட்டுமே உரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறினான். நோன்பு பாவங்களிலிருந்து காக்கும் கேடயமாகும். எனவே உங்களில் நோன்பு ஒருவர் நோற்றால் அவர் கெட்ட பேச்சுக்கள் பேச வேண்டாம், கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். யாரேனும் அவரை ஏசினால் அல்லது அவருடன் சண்டையிட்டால் நான் நோன்பாளி, நான் நோன்பாளி என்று அவர் சொல்லட்டும். அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்திகளை சொல்லிவிட்டு, முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மேல் ஆணையாக நோன்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாஹ்விடம் கஸ்தூரியின் வாடையை விட சிறந்ததாகும், விருப்பமானதாகும். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள். ஒன்று, அவன் நோன்பு திறக்கும் பொழுது மகிழ்ச்சி அடைகிறான். தன் இறைவனை சந்திக்கும் பொழுது நோன்பின் காரணமாக அவன் மகிழ்ச்சி அடைகிறான்.
மன் கான யர்ஜு லிகா அல்லாஹி ஃபஇன்ன அஜல அல்லாஹி லஆத். நிச்சயமாக அல்லாஹ்வை சந்திக்க ஆதரவு வைப்பவர்கள், நம்பிக்கை வைப்பவர்கள் நல்லறங்களை அதிகப்படுத்திக் கொள்ளட்டும். ஏனென்றால் அந்த சந்திப்பு நிச்சயமாக நிகழ இருக்கிறது. நம்மை அல்லாஹ் பார்க்க இருக்கின்றான், அல்லாஹுவை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த லிகா என்ற தரிசனம் நோம்பாளிகளுக்கு கிடைக்கும். அந்த நேரத்திலே அவர்கள் அடையக்கூடிய மகிழ்ச்சி இருக்கிறதே சாதாரண மகிழ்ச்சி அல்ல. ஏறத்தாழ 14 மணி நேரம் அல்லாஹுடைய கட்டளைக்கிணங்க உண்ணாமல் பருகாமல் ஹலாலான உறவு, தாம்பத்திய உறவிலே ஈடுபடாமல் இருந்த அந்த நோன்பை திறக்கும் போது ஒரு மகிழ்ச்சியும், நோன்பு எனக்குரியது அதற்கு நானே கூலி கொடுப்பேன் என்று சொன்ன அல்லாஹுவை சந்திக்கும் போது இன்னொரு மகிழ்ச்சியும் நமக்கு இருக்கின்றது. வருடத்திலே ஒரு மாதத்திலே நமக்கு கடமையாக்கப்பட்ட இந்த நோன்பை எனக்குரியது என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் அந்த மாதத்திற்காக நாம் எந்த அளவுக்கு தயாராக வேண்டும், அந்த மாதத்தை நாம் எந்த அளவுக்கு எதிர்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் 15க்கு பிறகு ஆடைகளை வரிந்து கட்டிக்கொண்டு ரமலானை எதிர்பார்த்தவர்களாக, அதற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக அதற்காக தயாராகி விடுவார்கள். இன்ன பிற நேரங்களிலெல்லாம் இரவுகளிலெல்லாம் தங்களுடைய வீட்டு பெண்களை அவர்கள் உசுப்ப மாட்டார்கள், எழுப்ப மாட்டார்கள். ஆனால் ரமலான் மாதம் வந்துவிட்டால் இரவு தொழுகைக்காக எழுப்பி விடுவார்கள். ஆக இதற்காக ஷாபானுடைய கடைசி 2 தினங்களிலே அல்லது ஒரு தினங்களிலே நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள். அதை காரணம் காட்டி அல்லாஹுக்குரிய நோன்பான, அல்லாஹ் கூலி கொடுக்கக்கூடிய நோன்பான நோன்பு மட்டும் எனக்குரியது என்று சொன்னானே, அந்த நோன்பை நீங்கள், நான் ரமலானின் ஷாபானின் கடைசியிலே அந்த நோன்பை வைத்தேன், அதனால் வைக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடாது என்ற காரணத்திற்காக நீங்கள் அப்படி வைக்காதீர்கள். ரமலானை எதிர்பார்த்து அதற்காக நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். வழமையா வைக்கக்கூடிய திங்கள் வியாழன் நோன்பு அந்த இறுதி கட்டத்திலே வருகிறதா, ஷாபானுடைய இறுதி கட்டத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். புதிதாக நீங்கள் அந்த நோன்பை வைக்க வேண்டாம். சுன்னத்தான நோன்புகளை, நபிலான நோன்புகளை அந்த இறுதியிலே நீங்கள் வைக்க வேண்டாம். நீங்கள் தயாராக வேண்டும். ரமலான், இந்த ரமலான் மாதம் அன்றிலிருந்து இருந்தது என்றாலும் இந்த ரமலான் மாதத்திலே நோன்பு கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு. 13 வருட காலம் மக்காவிலே நோன்பு கடமையாக்கப்படவில்லை. ஹிஜ்ரத் செய்து வந்து ஒரு வருடம் கடமையாக்கப்படவில்லை. 15வது ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக்கப்பட்ட 15வது ஆண்டிலே தான் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டிலே தான் இந்த நோன்பு கடமையாக்கப்படுகிறது. ஆனால் நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கையாளர்களே, மோமின்களே, உங்களுடைய முன்னோர்கள் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோன்பை பிடிப்பதன் மூலமாக நீங்கள் இரையச்சம் உடையவர்களாகலாம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அப்படியானால் ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், அதற்கு முந்தி உள்ள இறை தூதர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய சமுதாயங்களுக்கெல்லாம் கடமையாக்கப்பட்ட நோன்பு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டிலே தான் கடமையாக்கப்பட்டது. இந்த நோன்பை நோற்க வேண்டும் என்ற ஆவலோடு இருந்தவர்கள், நம்மிலே வாழ்ந்தவர்கள், நம்மோடு பழகியவர்கள், நம்முடைய உறவினர்கள் இன்று நம்மிலே சில பேர்கள் இல்லை. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். எஞ்சிருக்கிற இந்த 17-18 நாட்களிலே அதற்காக நாம் தயாராக கூடிய அதே நேரத்திலே சஜிதாவிலேயே கேளுங்கள், யா அல்லாஹ், அந்த வசந்த காலத்தை நீ வாய்ப்பை வாரி வழங்கியிருக்கிறாயே, அந்த காலத்தை நான் பயனுள்ளதாக கழிக்க வேண்டும். அந்த காலத்தின் ஒவ்வொரு நேரமும் எனக்கு வீணாகிவிடக் கூடாது. உன்னை திக்ர் செய்வதிலே, உன்னுடைய திருமறை குர்ஆனை ஓதுவதிலே, ஃபர்லான தொழுகைகளை பேணி தொழுவதிலே, சுன்னத்தான நபிலான தொழுகைகளை தொழுவதிலே, உன்னுடைய அச்சப்பாட்டோடு அந்த ஒரு மாதமும் உன்னிடம் தௌபா செய்தவர்களாக எங்களுக்கு கழிய வேண்டும். அதற்கு நீ எங்களுக்கு அருள் புரிந்திடு என்று நாம் அதிகம் அதிகம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த அளவுக்கு நாம் ஒரு பொருளை நேசிக்கின்றோமோ அந்த அளவுக்கு அதற்கான முயற்சிகளை செய்வோம். ஆக இந்த நோன்பு மாதத்திலே நாம் நோன்பு வைக்க எண்ணும் போது நம்முடைய திறமையால், நம்முடைய உழைப்பால், நம்மளுடைய கடின முயற்சியால், எல்லாவற்றையும் விட அல்லாஹுடைய அருளால். ஆகவே அல்லாஹுடைய அருளுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் இதை நிரப்பமாக்கி தர வேண்டும். இன்னும் அல்லாஹுடைய அருளுக்கு மேல் அருளாக இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு லைலத்துல் கத்ரி ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. 1000 மாதங்கள் அல்ல, 1000 மாதங்களை விட ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்ததாக இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கின்றார். முன்னோர்களுக்கும் நோன்பு இருந்தது, லைலத்துல் கத்ர் இரவு இல்லை.
முன்னோர்களுக்கும் நோன்பு இருந்தது, இத்தகைய ஒரு பாக்கியம் அவர்களுக்கு இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். மனித சமுதாயத்திலே தோற்றுவிக்கப்பட்டவர்களிலேயே நீங்கள் தான் சிறப்புக்குரிய சமுதாயம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்களாகிய நீங்கள் சிறப்புக்குரியவர்கள். அந்த சிறப்புக்குரியவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாகத்தான் இந்த நோன்பிலே அந்த இரவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். 1000 மாதங்கள் என்றாலே 83.25 வருஷம் ஒரு மாதம், 83 வருஷமும் 4 மாதமும். அப்ப அதை விட சிறந்ததென்றால் அல்லாஹ் அதற்கு மேல் அதற்கு மேல் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள் நோற்ற நோன்புக்கு ஈடாக ஏன் இன்னும் அதை விட அதிகமாக அந்த நன்மைகளுக்கு பகரமாக அதை விட அதிகமாக நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு பெரிய வாய்ப்புகளை நமக்கு வழங்கி இருக்கின்றார். ஆகவே இந்த நோன்பு மாதம் நம்மை நோக்கி வரக்கூடிய பாக்கியமிக்க பலனளிக்கக்கூடிய, நரகத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடிய, சொர்க்கத்திற்கு நம்மை இட்டுச் செல்லக்கூடிய மாதமாகும். ரையான் என்ற சொர்க்கத்திலே ஒரு வாசல் உண்டு, அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். 11 மாதங்கள் எப்படி எப்படியோ இருக்கின்றோம். இந்த ஒரு மாதத்திலே நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் நரகிலிருந்தும் நம்மை பாதுகாத்து சொர்க்கத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். ஆனால் இந்த மாதம் வந்தும் எரும மாட்டிலே மழை பெய்தது போல் என்று சொல்வார்கள். எந்த விதமான தாக்கமும் இல்லாமல் உணர்வும் இல்லாமல் நாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம், நம்முடைய மாகுல் எப்படி இருக்கிறது என்ற நெருடலும் இல்லாமல் அது பாட்டில் அது வருது, அது பாட்டில் அது போகுது என்று இந்த ரமலானை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் அதை கண்டுகொள்ளாதவர்களும் இருக்கின்றதை நினைத்தால் உண்மையிலேயே அல்லாஹ் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை அளிக்கவில்லை. அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா நாளும் போல இந்த ரமலானுடைய நாட்களையும் அவர்கள் கழித்தால், பகலிலே உண்டு கழித்தால், பகலிலே தாம்பத்திய உறவிலே ஈடுபட்டு கழித்தால் அவர்களுக்கு எவ்வளவு பாரதூரமான மோசமான நிலைகள் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இது போன்ற ஒரு ஜும்மா தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஏறும்போது 3 ஆமீன் சொன்னார்கள். ஒன்று, தாய் தந்தை இருவர் அல்லது இருவரில் ஒருவர் இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலமாக எவன் நன்மையை பெற்றுக் கொள்ளவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல, அப்படியா, அவன் நாசமாகி போகட்டும், ஆமீன் என்று சொன்னார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர், உங்களுடைய பெயர் சொல்லப்பட்டு எவர் ஸலவாத்து சொல்லவில்லையோ, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் என்று சொல்லவில்லையோ அவரும் நாசமாகட்டும் என்று சொன்னார்கள். அதற்கும் நான் ஆமீன் என்றேன். திடகாத்திரமாக, தேக ஆரோக்கியமாக, எந்த விதமான வியாதியும் இல்லாமல் ஒருவன் ரமலானை அடைகிறான். அந்த ரமலானை எவன் கண்ணியப்படுத்தவில்லையோ, அதில் நோன்பு வைக்கவில்லையோ, இன்ன பிற வணக்க வழிபாடுகளை அதில் நிகழ்த்தவில்லையோ அவனும் நாசமாகட்டும் என்று சொன்னார்கள். அதற்கும் நான் ஆமீன் என்று சொன்னேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல சொல்ல அவ்வாறே ஆகட்டும், அவ்வாறே ஆகட்டும் என்று 3 ஆமீன்களை சொல்லி இருக்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால், அவர்கள் காருண்ய நபி, கருணை நபி, இரக்க சிந்தை உடையவர்கள். ஆனால் இந்த விஷயத்திலே ரமலான் வந்தும் அதை கண்டுகொள்ளாதவன் நாசமாகட்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலான் மாதத்தை ஆவலோடு எதிர்பார்க்கின்ற அதே நேரத்திலே அதற்கான தயாரிப்புகளை நாம் தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். வேலை பளுக்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குண்டான ஆரோக்கியத்தை, அதற்குண்டான அவகாசங்களை நமக்கு தர வேண்டும் இந்த நோன்பு மாதத்திலே. ஏனென்றால் கடந்த வருடத்திலே இருந்தவர்கள் இந்த வருடத்திலே நிறைய பேர்கள் இல்லை. இந்த வருடத்திலே இருக்கின்ற நாம் அடுத்த வருடம் இருப்போமா என்பதும் உறுதி இல்லை. அப்ப வரக்கூடிய இந்த வாய்ப்பு அபரிமிதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் நழுவ விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை நெடுகிலும் நன்மை செய்பவர்களுக்கு கூலியை வைத்திருக்கின்றான். அல்லாஹுவை பயந்து, ஏனென்றால் ஒவ்வொன்றும் சரி, ரமலான் மாதம் உங்களுக்கு இறையச்சத்தை ஏற்படுத்தும், அதிலே நோன்பு வைப்பதன் மூலமாக நீங்கள் இறையச்சமுடையவர்களாகலாம் என்று சொல்லக்கூடிய அதே நேரத்தில் எல்லா அமல்களிலும் அல்லாஹ் அச்சத்தை, அவனுடைய பயத்தை, அதோடு நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை ஏற்றுக்கொள்கிறான். قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே உள்ளச்சத்தோடு இருந்தார்கள், பயத்தோடு தொழுதார்கள். அதே போல ஃபதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் ஹஜ்ஜிக்காக கட்டமுதுகளை தயார் செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய கட்டமுதுகளிலெல்லாம் சிறந்ததாக தக்வா இருக்க வேண்டும்.
லய்யனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த பலிப்பிராணியின் மாமிசமோ இரத்தமோ ஒருபோதும் அல்லாஹுவை அடைவதில்லை, உங்களுடைய இரையச்சம் தான் அவனை சென்றடையும். இவ்வாறு எந்த ஒரு கடமையானவைகளாக இருந்தாலும் இன்ன பிற நல்லறங்களாக இருந்தாலும் அல்லாஹ் அதிலே இறையச்சத்தை தக்வாவோடு அதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காசிஈன். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பயம் இல்லாதவர்களுக்கு இந்த தொழுகை மிகப்பெரிய பாரமாக இருக்கும். தொழ முடியாது. பெரும் சாதனையெல்லாம் சாதிப்பார்கள். இரவு பகல் முழுவதும் அவர்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஒரு ருக்கு செய்ய முடியாது, ஒரு சஜிதா செய்ய முடியாது. காரணம், அல்லாஹுடைய பயம் இல்லை. ஆக தான தர்மங்களாகட்டும் அல்லாஹுவை பயந்து அவனுக்காக பிரதிபலனை அவனிடம் எதிர்பார்த்து செய்யக்கூடியதாக அல்லாஹ் அதை விரும்புகின்றான். ஆகவே நாம் தயாராக வேண்டும் ரமலானுக்காக. அதே நேரத்திலே அதிலே இரையச்சத்தை கலந்து எல்லா விதமான இபாதத்துகளையும் மேற்கொண்டு அல்லாஹுடைய அருளுக்கும் மன்னிப்புக்கும் அவன் வழங்கவிருக்கின்ற சொர்க்கத்திற்கும் உரியவர்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும்.